ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். வந்த ரவுடி பசங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க தான் பணம் கொடுத்து இந்த மாதிரி அணுவை பேரை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி கடத்தி வைக்க சொன்னாங்க. சார் இந்தாங்க சார் உங்கள் பணம் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுறாங்க. அதுக்கப்புறமா ஏப்பா நீங்கள் இப்படி ஒரு கேடு கட்டவனா இருப்பீங்கன்னு தெரியலையேன்னு ஊர் மொத்தமும் அவங்கள ரெண்டு பேரும் அடித்து துரத்த போகிறாங்க. முரளி அங்கே வந்துட்டு சரிங்கடா நல்லா செய்யுங்க, இவங்களை விரட்டுங்க அப்படின்னு சந்தோஷமாக நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியே ஆண்டவன் ஆப்பு வைக்கிறான். முரளி வாயில் மண் விழுகிற மாதிரி என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ஆசையில் மண் விழுகிற மாதிரி என்ன பண்ணிடுறாங்க, அபி ஒரு பல்ட்டி அடிக்கிறாங்க. இவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இருக்காது, என் உயிரை காப்பாற்றுனது இவங்க தான், இவங்க நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அன்னைக்கே என் ஃபோட்டோஸ்லாம் பாண்டியன் தான் இதெல்லாம் ஒட்டி வச்சான், எங்கள் பேரை கெடுக்கணும்னா அன்னைக்கே இவங்க செஞ்சுருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அபி அப்படி சொன்ன உடனே என்ன இவ இந்த மாதிரி ட்ராக் நல்லா போயிட்டுருக்கல மாத்திராளே அப்படின்னு முரளி அங்கிட்ட நினச்சிட்டு இருக்காங்க. ராகவ் என்ன பண்ணுறாங்க, அப்படியே சொக்கி போய் பார்க்குறாங்க. என்ன இவ நல்லபடியாக இன்னைக்கு சொல்லிட்டாளே அப்படின்னு அபி சொன்ன அந்த ஒத்த வார்த்தையில தான் அப்படியே எல்லாரும் ஊரே நம்பிடுது. ச்சே ஏன் இப்படி அவன் இப்படி பாண்டியன் பண்ணுறான்னு ஊரே திட்டிட்டு போயிடுறாங்க. அப்புறம் அதுக்கப்புறமா எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வே வே இப்படி வேண்டாம் வெறுப்பா அப்படி பார்க்குற மாதிரி போத்துட்டு போ பார்த்துட்டு போயிடுறான் முரளி. ச்சே இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அப்புறம் வீட்டில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு முடிவு பண்ணுறாங்க. ஆகாஷ் வேகமாக கொல்லை பக்கம் போகிறாங்க. அங்கே அணுவும் வந்து நிற்கிறாங்க. அணுவை பார்த்து பேசுகிறாங்க. நீங்கள் என்னை வந்து எவ்வளோ செஞ்சாலும் சரிங்க, நான் உங்கள் மனசில் இருக்கேன், ஆனால் உங்கள் மனசில் நான் இருக்கேன்னு தெரியுது, இருந்தாலும் நான் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல. எப்போ என்னால் உங்கள் பேர் கெட்ட பேர் ஆக போணுச்சோ, நீங்கள் என் வீட்லேயும் சரி இங்கேயும் சரி என்னை வச்சு நீங்கள் அசிங்கப்பட்டுட்டீங்க, இனிமேல் நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம், நாங்கள் ஊரை விட்டே போகிறோம் அனு அப்படிங்கிறாங்க. அனு அப்படி சொல்லு அப்படி பார்க்குறாங்க. ஆகாஷ் சொன்ன கையோட அப்படியே ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. இனிமேல் அவங்க வாழ்க்கையில் நான் தொந்தரவு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதை அப்படியே அழுதுட்டு இருக்கிறாங்க. அதை ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க அபியும். அப்படியே தேம்பி தேம்பி அழுகுறாங்க அனு. அப்படியே அபி பக்கத்தில் வந்து கட்டி பிடிக்கிறாங்க அனுவும் சேர்ந்துக்கிட்டு. அவர் அவர் போ போன்னு நான் சொன்னேன் அபி, ஆனால் இப்போ அவர் போகிறேன்னு சொல்லும்போது என்னால் என்ன பண்ணுறதுனே தெரில, என்னால் தாங்க முடியலையே அப்படின்னு அழுகுறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, எல்லார்ட்டையும் சொல்லிட்டு தாத்தா பாட்டின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ராகவும் ஆகாசும் எங்களை மறந்துடாதீங்கப்பா, என் புள்ள குட்டியும் பேரங்க மாதிரி எங்களை மறந்த மாதிரி அப்படின்னு தாத்தாவும் பாட்டியும் சொல்லல. உண்மையிலே மனசெல்லாம் கணக்குதுங்க. ஊரை விட்டு எல்லாரும் போகிறவங்க அப்பப்போ வந்து பார்க்கலாம், வயசானவங்களை வந்து பேசலாம், ஃபோன் பண்ணி பேசலாம். இப்படி தவிக்க விடுறது எவ்வளோ ஒரு கொடுமை தெரியுமா? அதை யாருமே உணர மாட்டேங்கிறாங்க. இல்லை தாத்தா பாட்டி நீங்கள் கண்டிப்பாக சென்னைக்கு வாங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சோகமான கனத்த முடிவோட ஆகாஷ் ராகவும் வண்டியில் ஏறி உட்காராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அனுவும் அபியும் அப்படியே நிற்கிறாங்க. அப்படியே பிரியா விடை பெறேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கிளம்பி போகிறாங்க. போயிட்டு வரேன்னு சொல்லி டாட்டா காமிச்சிட்டு போகிறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நாளைன்னு போடுறாங்க. அனு அபி எல்லாருமே சென்னைக்கு போயிடுறாங்க போல இருக்கு. அப்படியே ரெண்டு பேரும் மீட் பண்ணுன்னு சொல்லி ஆகாஷ் அனுவும் பார்க்குறாங்க. நீங்கள் இப்படி சென்னைக்கு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, திரும்பி உங்களை பார்ப்பேன்னு நான் நினைக்கவே இல்லைங்க அப்படின்னு ஆகாஷ் சந்தோஷமாக சொல்கிறாங்க. அதை விட அனுவும் சிரித்த முகத்தோடு இருக்காங்க. இந்த பக்கம் குளத்துல படிக்கட்டில் நம்ம அபியும் ராகவும் உட்காந்துருக்காங்க காவை காத்துட்டு இருக்க மாதிரி. இந்நேரம் அக்கா சொல்லியிருப்பாளா குட்டி பாசுக்கிட்ட லவ் பண்ணுறத அப்படின்னு, நான் போய் பார்த்துட்டு வரட்டா அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. ஏ லூசு உனக்கு கொஞ்சமாவது அப்படிங்கல சென்ஸ் இருக்கான்னு மட்டும் கேட்டுறாதீங்க அப்படிங்கிறாங்க அபி. செம்ம ஃபீஸ், செம்ம சூப்பர் சீன் போயிட்டுருக்கு, நல்ல ஃபீலோட போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.